Hello friends, welcome to Sams Tips. மீஷோவில் வந்து ஒரு துவாக்கான ஸ்டிக்கர் வந்து ஆர்டர் பண்ணேன். ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வந்து நூற்றி இருபது ரூபாங்க. நம்ம ரெகுலராக சாப்பிடும்போது, தூங்கும்போது, டாய்லெட் போகும்போது கூட வந்து துவா வந்து சொல்கிறது இல்லை. துவா தெரிஞ்சாலுமே அந்த டைம் வந்து சொல்கிறதுக்கு நம்ம மறந்துடுறோம். நாம் இந்த மாதிரி ஸ்டிக்கர் ஒட்டி வைக்கிறதுனால குழந்தைங்களுக்கு பார்த்திங்கன்னா ஈஸியாக வந்து மெமரிஸ் ஆயிரும். அதே மாதிரி அவங்க லைஃப் டைம் வந்து ஃபாலோ பண்ணுவாங்க. வாங்க என்னென்ன துவா இருக்குதுன்ட்டு ஒவ்வொன்றா பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஸ்டிக்கர் பிரிச்சுக்கலாம். ஸ்டிக்கர் பிரிச்சிங்கன்னா இந்த மாதிரி தாங்க இருக்கும். இப்போ ஸ்டிக்கர் பிரித்தது வந்து ஒட்டியாச்சு. துவா அப்பான் என்ட்ரிங் ஹோம், வெளியிலேருந்து வீட்டில் வரதுக்கான துவா. நான் வந்து டோர்கிட்டயே வந்து ஒட்டிக்கிட்டேன். வெளியிலேருந்து இப்போ வீட்டுக்குள்ளே வர்றதுனால அந்த துவா வந்து ஈஸியாக வந்து மெமரிஸ் ஆயிரும். அதே டைமில் வந்து துவாவை வந்து நம்ம சொல்லிடுவோம். அடுத்த துவா வந்து துவா அப்பான் லீவிங் ஹோம், வீட்டில் இருந்து வெளியில் போகிறதுக்கான துவா. வெளியில் போகும்போது எப்படி இருந்தாலும் நம்ம டோர் க்ளோஸ் பண்ணுவோம். ஈஸியாக வந்து வெளியில் போகும்போது இந்த துவா வந்து சொல்லிட்டு போயிடலாம். நெக்ஸ்ட்டு துவா வந்து dua before going to sleep. நான் வந்து இந்த துவா வந்து இந்த பெட்ரூமில் வந்து ஒட்டியிருக்கிறேன். நான் தூங்க போகும்போது பார்த்தீங்கன்னா அந்த துவா வந்து சொல்லிடுவேன். அப்புறம் மறந்துட்டேன்னா இந்த ஸ்டிக்கர் பார்க்கும்போது வந்து ஞாபகம் வந்துடும். நெக்ஸ்ட்டு துவா வந்து துவா ஆஃப்டர் வேக்கப், தூங்கி எந்திரிக்கும் போதுக்கான துவா. நம்ம தூங்கி எந்திரிக்கும் போது பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் அந்த துவா வந்து சொல்ல மாட்டோம். ஸோ இப்படி வந்து துவா பார்க்கும்போது வந்து சொல்லிடுறோம். நெக்ஸ்ட்டு துவா வந்து dua for putting on garments, ஆடை அணியும் போதுக்கான துவா. நம்ம ட்ரெஸ்ஸு போடும்போது துவா வந்து நம்ம சொல்லிக்கலாம். நெக்ஸ்ட்டு துவா வந்து துவா பிஃபோர் என்ட்ரிங் டாய்லெட், டாய்லெட்லேருந்து உள்ளார போகிறதுக்கான துவா. கண்டிப்பாக இந்த துவா வந்து டாய்லெட்டுக்குள்ளார போகும்போது சொல்லிட்டு போனீங்கன்னா சைத்தானிட்டிருந்து நம்மளுக்கு பாதுகாப்பு கிடைக்கும். நெக்ஸ்ட்டு துவா வந்து துவா பிஃபோர் லீவிங் டாய்லெட், பாத்ரூம் வந்து வெளியில் வரும்போது முன்னாடி ஆப்போசிட்டில் வந்து தெரிகிற மாதிரி ஒட்டியிருக்கேன். நெக்ஸ்ட்டு துவா வந்து துவா பிஃபோர் ஈட்டிங், சாப்பிட போகிறதுக்கான துவா. இந்த துவா வந்து நான் ஹாலில் ஒட்டியிருக்கிறேன். ஹாலில் தான் வந்து உட்காந்து சாப்பிடுவோம். அப்படியே இந்த துவா பார்க்கும்போது வந்து சாப்பிடும்போது வந்து துவா சொல்லிடுவோம். நெக்ஸ்ட்டு துவா வந்து துவா ஆஃப்டர் ஈட்டிங், சாப்பிட்டு முடிச்சதுக்கான துவா. சாப்பிட்டு முடிச்சோன்னே இந்த துவா வந்து சொல்லிடுவோம். நெக்ஸ்ட்டு துவா வந்து துவா டு கெட் எவ்ரி திங், எல்லாவற்றிலையும் வெற்றி பெறுவதுக்கான துவா. நெக்ஸ்ட்டு துவா வந்து துவா ஃபார் கிராண்டிங் பேஷன்ஸ், பொறுமையை இருக்கிறதுக்கான துவா. நெக்ஸ்ட்டு துவா வந்து dua for success and life and after, வாழ்வியலிலும் மறுமையிலும் வெற்றி பெறுவதற்கான துவா. நெக்ஸ்ட்டு துவா வந்து துவா ஃபார் ஓவர் கம்மிங் ஸ்ட்ரெஸ்ஸு, கவலை மன அழுத்தத்துக்கான துவா. நெக்ஸ்ட்டு துவா வந்து துவா ஃபார் வெல்த்து, செல்வம் பணம் கிடைக்க துவா. நெக்ஸ்ட்டு துவா வந்து dua for success in everything, எல்லாவற்றிலையும் வெற்றி பெறுவதற்கான துவா. மொத்தமாக பார்த்தீங்கன்னா எவ்வளோ துவா இருக்குதுன்னா பதினஞ்சு துவா வந்து இருக்குது. இந்த துவா ஸ்டிக்கர் வந்து உங்களுக்கு வேணும்னா கமெண்ட்ஸில் ஃபஸ்ட்டு கமெண்ட்ஸில் வந்து லிங்க் கொடுக்குறேன். நீங்கள் லிங்க்கை கிளிக் பண்ணி வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த துவா ஸ்டிக்கர் வந்து நீங்கள் அதிக நேரம் எங்கே இருக்கிறீங்களோ அங்கே வந்து ஒட்டி வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து அடிக்கடி வந்து துவா சொல்கிறதுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து நான் அடுத்த வீடியோ வந்து போடுறதுக்கு வந்து ஒரு மோட்டிவேஷனலாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்த வீடியோவில் வந்து சந்திக்கலாம்.